உங்கள் அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்கள் கூறுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தலைப்பை நாம் பார்த்தோம் என்றால், நாவை அடக்கி நல் உயர்வில் உயர்ந்திட என்று. நாவை அடக்க முடியுமா? நாவை அடக்கலாமா? அடக்கலாம் இல்லையா? இறந்த பிறகு நாவை அடக்கம் செய்யலாம். அல்லாமல் நா அடக்கம் அப்படி என்று நாம் அதை பிரித்து பார்த்தோம் என்றால், நம்முடைய நாவு என்பது அடக்கம் செய்த பிறகு மட்டும்தான், சமாதியில் வைத்த பிறகு மட்டும்தான் அது அமைதியாக இருக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய வாசகங்களும் நற்செய்தியும் நம்மை நாவடக்கத்தோடு இருப்பதற்காக அழைக்கின்றது. நாவு என்பது நம்முடைய உடம்பில் இருக்கின்ற ஒரு சிறிய அங்கமாக இருந்தாலும் அதனுடைய விளைவு என்பது மிகவும் பெரியதாக இருக்கின்றது. முக்கியமாக நம்முடைய யாக்கோபு புத்தகத்தில் மூன்றாவது அதிகாரம் ஐந்து முதல் பத்து வரை நாம் வாசித்தோம் என்றால் இந்த நாவுடைய சக்தியை பற்றி நாம் பார்க்கலாம். நாவுக்கு என்ன அவ்வளவு பெரிய சக்தி என்று. என்னுடைய கைகள் வலிமையாக இருக்கும், என்னுடைய கால்கள் வலிமையாக இருக்கும், என்னுடைய மூளை கூட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் விவிலியத்தில் நாவுடைய சக்தியை பற்றி அழகாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் இந்த நாவு என்பது ஒருவரை உயர்த்தவும் பயன்படுகிறது, கீழே தள்ளவும் பயன்படுகின்றது, உறவுகளை கட்டியெழுப்பவும் பயன்படுகின்றது, உறவுகளை முறிக்கவும் உதவுகின்றதாக இருக்கின்றது. நாம் நம்முடைய நாவை அடக்க முடியவில்லை என்றால் வாழ்க்கையும் கட்டுக்கோப்பாக இருப்பதில்லை. முக்கியமாக நாம் பார்த்தோம் என்றால் பேசுவதில் புத்திசாலித்தனம் என்று கூறுவார்கள். சிலருக்கு யாரிடம் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும், எப்படி பேசினால் அவரிடமிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒவ்வொரு வித்தைகளையும் கற்றிருப்பார்கள். அவருடைய நாவுகளும் அதற்கேற்றவாறு வளைந்து கொடுப்பனவாகவே இருக்கின்றன. சிலர்கிட்ட நம்ம சொல்லுவோம், நீ உன்னுடைய வாய் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது என்று. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். ஏனென்றால் இதுக்கு என்ன கிடையாது, நாக்குக்கு எலும்பு கிடையாது, அதுவும் அப்போ ஒரு தசை மாதிரி. அப்ப கண்டிப்பா ஆடிட்டு தான் இருக்கும். என்னை நீங்கள் யாரும் ஒரு சின்ன கண்ட்ரோல்ல கூட வைக்க முடியாது என்று. நாவை பற்றி பாசிட்டிவா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, உண்மையிலேயே நாவு என்பது ஒருவருக்கு ஊக்கமளிப்பதாக இருக்கின்றது. நீ நன்றாக செய்தாய், நீ அழகாக செய்தாய், நீ நன்றாக படிக்கின்றாய் என்று ஊக்கம் அளிக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால் சமாதானத்தை தருவதாக இருக்கின்றது. யாரேனும் பிரச்சனை செய்து கொண்டிருந்தாலும், யாரேனும் பிடிக்காமல் இருந்தாலும், யாரேனும் ஒருவரை ஒருவர் முறைத்து கொண்டிருந்தாலும் நம்முடைய பேச்சு என்பது பல நேரங்களில் சமாதானத்தை தருவதாக இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தோம் என்றால் ஞானத்தை பகிர வல்லதாக இருக்கின்றது. நான் பெற்ற ஞானத்தை மற்றவர்களிடம் பகிர வேண்டும் என்றால் எனக்கு இந்த நாவு ஆனது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அடுத்ததாக கடவுளை ஆராதிக்கவும் இதே நாவுதான் தேவைப்படுகின்றது. அதே கடவுளை உலகெங்கும் அறிக்கையிடவும் இதே நாவுதான் தேவைப்படுகின்றது. அப்போ நாக்கு அடக்கணுமா அடக்கக்கூடாதா? எல்லாமே பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்கேன் இல்லையா? எல்லார்கிட்டையும் நல்லா பேசணும்னா நாக்கு தேவைப்படுகிறது, சிரித்து பேசணும்னா நாக்கு தேவைப்படுகின்றது, கடவுளை போற்ற வேண்டும் என்றால் நாக்கு தேவைப்படுகின்றது, கடவுளோடு பேச வேண்டும் ஜெபிக்க வேண்டும் என்றால் நாக்கு தேவைப்படுகின்றது. ஒருவர் மற்றவரோடு கடவுளை பற்றி நாம் பேச வேண்டும் என்றாலும் இந்த நாக்கு ஆனது தேவையாக இருக்கின்றது. நாக்கு என்பது ஒரு புறத்தில் தேவையாக இருந்தாலும் பல இடங்களில் நாம் அதை கோட்டை விடுகிறவர்களாகவே இருக்கின்றோம். முக்கியமாக அடுத்தவர்களை பார்க்கும்போது இவரை எனக்கு பிடிக்காது, எனவே அவர் மீது நான் குற்றம் சாட்ட வேண்டும் என்றால் இதே நாவுதான் நமக்கு துணையாக இருக்கின்றது. ஒருவர் மீது குற்றப்பழி மட்டும் போதாது, நான் அவர் மீது பொய் பேச வேண்டும் என்றாலும் இதே நாவுதான் நமக்கு துணையாக இருக்கின்றது. இல்லை, இவன் வளர்ந்து கொண்டே போகின்றான், இவனை நான் எப்படியாவது வீழ்த்த வேண்டும், எனவே அவனை தாழ்த்த வேண்டும் என்றால் அவரிடம் பேச கடுமையான சொற்கள், அதற்கும் நம்முடைய நாவுதான் உதவுகின்றது. ஒருவரை பெருமையாக பேசி அவரை தாழ்த்துவது, அதாவது வஞ்ச புகழ்ச்சி அணி என்று கூறுவார்கள். அந்த வஞ்ச புகழ்ச்சி அணியை போன்று ஒருவரை பெருமையாக பேசுவது போன்று பேசி அவரை தாழ்த்துவதற்கும் இதே நாவுதான் நமக்கு உதவியாக இருக்கின்றது. அடுத்ததாக காரியம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட இதே நாவுதான் நமக்கு உதவியாக இருக்கின்றது. திருவள்ளுவர் அழகாக நாவை பற்றி கூறியிருக்கின்றார். பல குரல்களை கூறியிருக்கின்றார். இருந்தாலும் இனிய உறவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க்கு வந்தற்று என்று நாம் மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கும் போதே படித்திருப்போம். இனிமையான சொற்கள் இருக்கும்போது எதற்கு நாம் கடுமையான சொற்களை உபயோகிக்க வேண்டும் என்று அன்றே திருவள்ளுவர் அழகாக கூறுகின்றார். அத்தோடு தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒருவர் எத்தனை அடி வேண்டுமானாலும் என்னை அடித்துக் கொள்ளட்டும், ஆனால் அவர் பேசுகின்ற ஒரு வார்த்தை என்னை குத்திவிட்டது என்றால் என் வாழ்க்கை முழுவதுமாக தளர்ந்து போகின்றது. சில இடங்களில் நாம பார்த்தோம்னா தெரியும், பெற்றோர் சொல்கின்ற ஒரு வார்த்தை அந்த பிள்ளைகளினுடைய மனதை குத்திக்கொண்டே இருக்கும். இல்லை என்றால் அவருடைய நண்பர்கள் சொல்கின்ற ஒரு வார்த்தை அவருடைய மனதில் குத்திக்கொண்டே இருக்கும். இல்லை என்றால் நமக்கு விருப்பமான ஒருவர் பேசுகின்ற ஒரு வார்த்தை நமக்கு பிடிக்கவில்லை என்றால் அது நம்முடைய மூளையில் ஒவ்வொரு பொழுதும் அவரை பார்க்கும்போது நம்மை தாழ்த்தி கொண்டவர்களாக, நம்மை ஓரம் கட்டல் சென்றவர்களாக, நான் எதற்குமே லாயக்கில்லாதவன் என்று கூறும் அளவிற்கு மாறுகின்றது. அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தோம் என்றால் எனக்கு பாட்டு வராது அப்படின்னா, நான் குறுமடத்தில் முதல் முறையாக சேரும்போது என்னுடைய பார்த்த ஒரு அருள் தந்தை கூறினார், உனக்கு பாட்டு வராது, தயவு செய்து தள்ளியே நில்லு அப்படின்னு. அந்த ஒரு வார்த்தை எனக்கு இன்று வரை மனதில் எப்போதுமே குத்தி கொண்டே இருக்கும். எனக்கு பாட்டு வராது, நான் ஒழுங்காக பாடிட மாட்டேன் என்று. அதிலிருந்து நான் மீண்டு வருவதற்கே நான் பல நாட்களை எடுத்துக்கொண்டேன். அப்பொழுது அந்த குருவானவருடைய அந்த ஒரு வார்த்தை என்னை இன்று வரை குத்திக்கொண்டே இருக்கிறது என்றால் வார்த்தையினுடைய ஆழத்தை நாம் பார்ப்போம். அந்த நாவிலிருந்து வருகின்ற அந்த வார்த்தை எவ்வளவு வலிமையானது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாவை அடக்குவது என்பது அறத்திற்கு சமமானது. நாவை அடக்குவது என்பது அறிவுக்கு அடி அடையாளமாக இருக்கின்றது. சில நேரங்களில் நம்மகிட்ட சொல்லுவாங்க, தயவு செய்து வாய் விட்டுறாத, மாட்டிடுவ. ஏனென்றால் இன்றைய கால சூழ்நிலை அவ்வாறு இருக்கின்றது. ஒருவரிடம் நாம் பேச வேண்டும் என்றாலும் சரி, ஒருவரிடம் நாம் கைபேசியில் உறவாடுகிறோம் என்றாலும் சரி, நாம் அவ்வளவு கவனமாக இருக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா எப்ப வேணாலும் அவர்கள் அதை தங்களுடைய கைபேசியில் பதிவு செய்து கொள்ளலாம். அவர்கள் அதை பதிவு செய்துவிட்டு நமக்கு எதிராக எப்போது வேண்டுமானாலும் மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைய நாளில் நம்மோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற அறிவியல் நமக்கு ஊக்கப்படுத்துகிறதாக இருக்கின்றது. எனவேதான் நாம் ஒருவரிடம் யாரிடம் பேசுகிறோம், யாரிடம் எதை பேசுகிறோம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரணியாக இருக்கின்றது. நான் இவரிடம் இதை பேசினால் எனக்கு பிரச்சனை இல்லை என்று நாம் நம்பினாலும் வார்த்தைகள் விடும்போது மிகவும் கவனமாக விட வேண்டியது இருக்கு. ஏன் நான் கூட இப்போ எதுவுமே எக்ஸ்ட்ரா பேச முடியாது, ஏன்னா லைவ்ல போயிட்டு இருக்கு. அப்போ நான் கூட வார்த்தைகளை என்ன பண்ண வேண்டியது இருக்கு, சரியாக உபயோகிக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த பெலூன் வியாபாரி, பெலூன் வியாபாரின்னு ஒரு ஆள் உண்டு தெரியுமா? முன்னாடி எல்லாம் பெலூன் வியாபாரிகள் எல்லாம் திருவிழான்னு வந்துடுச்சாலே வந்து பெலூன்களை விற்பாங்க. நமக்கு ஒருவரை பிடிக்கிறது என்றாலும் சரி, நமக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலும் சரி, நாம் அப்போது இந்த பெலூன் வியாபாரியாக தான் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையை தள்ளி கொண்டு போகின்றோம். எவ்வாறு என்று பார்த்தோம் என்றால், பெலூன் வியாபாரி என்ன பண்ணுவாரு? பெலூனை அழகா வட்டமா ஊதுவார் இல்லையா? அப்போது எனக்கு இவரை பிடிக்கவில்லை என்பதற்காக நாமும் அவரை பற்றி எவ்வாறு கூறுகின்றோம்? நம்முடைய நாவினால் ஒரு கதையை உருவாக்குகின்றோம். ஏனென்றால் எனக்கு இவரை பிடிக்காது, எனவே நான் ஒரு சிறிய கதையை உருவாக்கி விடுகின்றேன். எனக்கு இவரை பிடிக்காது, அதனால் நான் இந்த அளவிற்கு ஒரு கதையை உருவாக்கி விடுகிறேன் என்று இந்த பெலூன் மாதிரி ஒரு சின்ன மேட்டரா இருக்கும், அதை பெருசா ஊதி பெருக்கின்ற ஒரு பழக்கம். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால் அதற்கு ஷேப் எல்லாம் கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? முன்னாடி எல்லாம் பெலூன் சாதா பெலூனா இருக்கும். அடுத்து அதுக்கு ஷேப் எப்படி கொடுப்பாங்க? ஆப்பிள் மாதிரி கொடுப்பாங்க, குரங்கு மாதிரி கொடுப்பாங்க, அதுக்கு வால் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஒன்றுமில்லாத காரியத்தை நம்முடைய நாவினால் அதற்கு ஒரு உருவம் கொடுக்கின்ற ஒரு பழக்கத்தை கண்டிப்பாக நாம் வைத்திருக்க மாட்டோம். நாம் பார்க்கின்ற இடங்களில் நாம் பார்த்திருப்போம் உருவம் கொடுக்கின்ற ஒரு பழக்கம். மூன்றாவதாக பார்த்தோம் என்றால், இது எனக்கு மட்டும் தெரியக்கூடாது, அவனை நான் முழுமையாக தாழே தள்ளிவிட வேண்டும், அவனை முழுமையாக நான் ஒதுக்கிவிட வேண்டும், அவன் வளர்ந்து விடக்கூடாது, ஏனென்றால் எனக்கு பிடிக்காதவன் என்று ஹீலியம் அடைச்சி பெலூனை பறக்க விடுற மாதிரி ஊர் ஃபுல்லா என்ன பண்ணுவோம், பறக்க விட்டு ஒரு தள்ளுற ஒரு பழக்கம். எனவேதான் நாமும் பல நேரங்களில் பெலூன் வியாபாரியை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறினேன். நாம் விவிலியத்தில் பார்த்தோம் என்றால் யோசேப்பு, அதாவது தொடக்க நூலில் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் பார்த்தோம் என்றால், அவருடைய சகோதரர்கள் அவரை கொண்டு விற்று விடுகின்றார்கள். எங்களுக்கு ஒரு சகோதரனே வேண்டாம், ஏனென்றால் எங்களுக்கு எங்கள் தந்தையிடமிருந்து பெறுவது குறைவாகிவிடும், எங்களுக்கு இந்த சகோதரன் இருந்தான் என்றால் எங்கள் தந்தை அவரை மட்டும்தான் அன்பு செய்கிறார், எங்களை யாருமே அன்பு செய்யவில்லை என்று தன் சகோதரனை குழியில் போட்டுவிட்டு பிறகு அவரை விற்றுவிட்டு சென்று விடுகின்றார்கள். பிறகு அதே சகோதரர்கள் பஞ்சத்தில் இருக்கும்போது இந்த யோசேப்பு அவர்களுக்கு உதவி செய்கின்றார். அன்று அவர் அமைதியாக இருந்தார், மௌனமாக இருந்தார், தன்னுடைய நாவை அடக்கி கொண்டவராக இருந்தார். அப்பொழுது அவர்கள் வரும்போது தன்னுடைய சகோதரர்கள் என்று அறிந்த பிறகும் அவர் அமைதியாக காத்தது அவருடைய உறவை மேலும் மேலும் அவர்களை இணைப்பாக மாற்றியது. அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக மீண்டும் வாழ்ந்தார்கள் என்று விவிலியத்தில் பார்க்கின்றோம். இரண்டாவதாக தாவீதுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்றால், சவுல் தன்னை அழிக்கப் போகிறார் என்று தாவீதுக்கு தெரியும். தன்னை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும், இல்லை என்றால் தன் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று சவுல் இருந்த போதும் தாவீது அதை அறிந்து அவரை கண்டு அவரிடம் மௌனமாக இருந்தார். தன்னுடைய நாவை முழுமையாக அடக்கி கொண்டவராக இருந்ததால் அன்று பிரச்சனைகள் அமைதியாக போனது என்று விவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் மோசே அனைத்து இஸ்ரேல் இஸ்ரேல் மக்களையும் கூட்டிக் கொண்டு வரும்போது பலர் பலவிதமாக, நீர் எங்களை கொல்லவா கூட்டி செல்கின்றீர், நீர் எங்களை எங்குதான் கூட்டி செல்கின்றீர், இந்த பாலை நிலத்தில் எங்கள் அனைவரையும் நடக்க செய்கின்றீரே, நாங்கள் அமைதியாக இருந்திருப்போம் என்று பற்பல குற்றச்சாட்டுகளை மோசே மீது அடித்து விடுகின்றார்கள். ஆனால் மோசே அமைதியாக இருக்கின்றார், பொறுமையாக இருக்கின்றார், தன்னுடைய நாவை அமைதியாக வைத்துக் கொள்கின்றார். கடவுள் பார்த்து கொள்வார், கடவுள் எல்லாவற்றிற்கும் விடை கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை மோசேயிடம் இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் நாம் விவிலியத்தில் பேதுருவை பார்த்தோம் என்றால் மூன்று முறை மறுதலிப்பவராக இருக்கின்றார். தனக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தவுடன் காட்டிக் கொடுப்பவராக இருக்கின்றார்.
ஆரோனும் மரியாவும் அதே நிலைமையை தான் செய்கின்றார்கள். ஏனென்றால் மோசேயை பற்றி மக்கள் பேசும்போது இவர்கள் குற்றம் சாட்டுபவர்களாக இருக்கின்றார். எனவேதான் கடவுள் அவர்களை தண்டிக்கின்றார். காயினுடைய கோபமும் அதேதான். ஆபேலிடம் கடவுள் பாசமாக இருக்கின்றார். ஆபேலுடைய காணிக்கைகளை கடவுள் ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் என்னை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மறுதளிப்பவர்களாக, அவர்களுக்கு எதிராக செயல்படுபவர்களாக இருக்கின்றோம். நாம் எவ்வாறு நம்முடைய குடும்பங்களில் இருக்கின்றோம்? நம்முடைய குடும்பங்கள் என்பது எப்படிப்பட்ட குடும்பங்களாக இருக்கின்றன? இறைவன் இயேசு சொன்ன அன்பை பகிர்கின்ற குடும்பங்களாக இருக்கின்றனவா? இல்லை நான் பெரியவனா, இல்லை நீ பெரியவனா என்று மாறி மாறி நம்முடைய பேச்சை உயர்த்துகின்ற ஒரு குடும்பங்களாக இருக்கின்றனவா? இப்பொழுது சில குடும்பங்களை எல்லாம் பார்க்கும்போது உண்மையில் வேடிக்கையாக தான் இருக்கின்றது. ஏனென்றால் திருமணமாகி சென்ற பெண்களும் சரி, திருமணமாகின ஆண்களும் சரி, நான் பெரியவனா இல்லை என்னுடைய மாமியார் பெரியவரா, அவர் சொல்வதை நீங்கள் கேட்பீர்களா இல்லை நான் சொல்வதை நீங்கள் கேட்பீர்களா என்று. அந்த கணவர் பாவம், அம்மா சொல்றதை கேட்கிறதா இல்லை என்னுடைய துணைவி சொல்றதை கேட்பதா என்று ஒரு பெரிய ஒரு கேள்விகளோட வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இங்கு உனக்கு என் மீது பாசம் அதிகமா, இல்லை உன்னை பெற்றவனுடைய தாய் மீது பாசம் அதிகமா, இல்லை உன்னுடைய உடன்பிறப்புகளோடு உள்ள பாசம் அதிகமா என்று பல நேரங்களில் பல கேள்விகள் வருவதும், அதனால் இவருடைய வாய் விடுவதனால் பல பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டே போகின்றன. எனவேதான் அறிவியலாளர்கள் சொல்வார்கள், ஒரு பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டது என்றால் அமைதியாக இருங்கள், ஐந்து நிமிடம் அமைதியாக இருங்கள், இல்லையா கோபம் தீரவில்லையா பத்து நிமிடங்கள் அமைதியாக இருங்கள், உங்கள் பிரச்சனைக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் என்று. நாம் எவ்வாறு அமைதியாக இருக்கின்றோம்? ஒருவர் நம்மை எதிர்த்து விட்டார் என்றால் நாம் அமைதியாக செல்கின்ற பழக்கம் நம்மிடம் இருக்கின்றதா? சில நேரங்களில் உறவினர்களிடம், உனக்கு உறவினர்களிடமே உள்ள பிரச்சனைகள், சொத்தில் பிரச்சனை, உறவில் பிரச்சனை, இல்லை நீ பெருசா நான் பெருசா என்ற பிரச்சனை, இல்லை பணத்தில் பிரச்சனை, நான் வளர்ந்து கொண்டே செல்கின்றேன், இல்லை என்றால் நீ வளர்ந்து கொண்டே செல்கின்றாய் என்று. முன்னாடி எல்லாம் நான் எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது போட்டி என்ற ஒரு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். யார் அதிக மதிப்பெண்கள் எடுப்பது, யார் சிறப்பாக நடனமாடுவது, இல்லை என்றால் யார் சிறப்பாக திறமைகளை வளர்த்து கொள்வது என்ற போட்டி இருக்கும். ஆனால் இன்றைய காலங்களில் நாம் பார்க்கும்போது போட்டியை மறந்து பொறாமை, அவன் முன்னே செல்வதை நான் தடுத்து விட்டேன் என்றால் நான் எளிதாக வளர்ந்து விடுவேன், அவன் முன்னே செல்வதை நான் எப்படி தடுக்க வேண்டும் என்ற சிந்தனை தான் வருகின்றதே தவிர, நான் அவனை விட எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும், நான் அவனை விட எவ்வளவு சிறப்பாக அனைத்தையும் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனை பல நேரங்களில் மழுங்கடிக்கப்பட்டே இருக்கின்றன. சில நேரங்களில் நாம் நம்முடைய நண்பர்களோடு பேசுகிற பேச்சு, நாம் நம்முடைய நண்பர்களை மிகவும் அதிகமாக நம்புவோம். நண்பர்களும் அதே போன்று நம்புகிறார்கள் என்று நாம் பல காரியங்களை கூறிவிடுவோம். நம்முடைய நாவினுடைய அடக்கமின்மையின் காரணமாக நாம் கூறிய வார்த்தைகள் என்றோ ஒரு நாள் பிரதிபலிப்பதை நம்மால் தாங்க முடியாமல் போகின்றது. எனவேதான் நம்முடைய நாவை நாம் முழுமையாக அடக்கி ஆள வேண்டும். நாம் யாரிடம் எதை பேசுகின்றோம், இவரிடம் நான் இதை பேசுவது சரியா, இவர் யார் என்று நாம் முழுமையாக பற்றி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர்லாம் சொல்லுவாங்க, பாவ சங்கீதனெல்லாம் என்ன ஃபாதர் எடுக்கிறது, நாங்க நேரே கடவுள்கிட்டயே பேசிடுவோம், ஏன்னா கடவுள்கிட்ட சொல்றதா எங்களுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய பாவ சங்கீர்த்தனம் என்று. நாம் அப்போது எவ்வாறு ஒரு தந்தையை நம்புகின்றோம்? நாம் யாரிடம் முழுமையாக இருக்கின்றோம்? கடவுளிடம் நாம் கூறுகின்றோம் என்றாலும் நம்முடைய மனதில் தான் இருக்கின்றது. நாம் யாரை முழுமையாக நம்புகிறோம் என்பதை வைத்தே நம்முடைய நாவடக்கம் என்பது இருக்கின்றது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நாவை எந்த அளவிற்கு நாம் உபயோகிக்கின்றோம், யாரிடம் நம்முடைய நாவை உபயோகிக்கின்றோம்? பெரியவர்களிடம் பார்த்து வா போ என்று பேசுவதால் நான் பெரியவன் ஆகிவிட முடியுமா? இல்லை என்றால் ஒரு ஏழை எளியவனிடம் நீ போய்விடு வா போ என்று அவரை கீழ்த்தனமாக தாழ்த்துவதால் நாம் பெரியவராகிவிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது இன்னொரு பெரியவராக தான் இருக்க போகின்றார். இன்னொருவர் இன்னொருவரை பார்க்கும்போது அவரை விட இன்னொருவர் பெரியவராக தான் இருக்க போகின்றார். நாவடக்கம் என்பது நாம் எல்லோருக்கும் சமமான ஒன்றாக இருக்கின்றது. நம்முடைய நாவை எதற்கு அடக்கிக் கொள்ள வேண்டும் என்று நாம் கண்டிப்பாக தெரிய வேண்டும். ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஒரு கண்ணீர்கள் வந்தாலும் சரி, நம்முடைய குடும்பங்கள் சோர்ந்து போனாலும் சரி, நம்முடைய ஆண்டவரிடம் நாம் நம்முடைய நாவை அடக்க வேண்டிய தேவையில்லை. நாம் நம்முடைய ஆண்டவரிடம் எல்லாத்தையும் கூறும்போது, நாம் நம்முடைய ஆண்டவரிடம் முழுமையாக பற்றி கொள்ளும் போது, நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்த்து கொள்வார் என்று முழுமையான இறை நம்பிக்கை கொள்ளும் போது நாம் அனைவருமே மகிழ்வாக வாழ முடிகின்றது. நம்முடைய நண்பர்களை தேர்ந்து கொள்ளும் போது, நம்முடைய உறவினர்களிடம் பேசும்போது, நம்முடைய குடும்பங்களில் பேசும்போது நாம் யாரிடம் எதை பேசுகின்றோம், எந்த சூழ்நிலையில் பேசுகின்றோம், இந்த சூழ்நிலையில் நான் பேசுவது சரியா என்று நாம் ஒரு நிமிடம் யோசித்து பேசினோம் என்றால் நம்முடைய வாழ்வில் எப்போதும் மகிழ்ச்சியை கண்டு கொள்ளலாம். நம்முடைய வீண் பேச்சு கூட பல நேரங்களில் பிரச்சனைகளிலேயே இழுத்து செல்கின்றன. எனவேதான் விவிலியத்தில் நாம் பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம், ஒவ்வொருடைய பேச்சு ஒருவரை எந்த அளவுக்கு ஈட்டு செல்கின்றது என்று. நாம் நம்முடைய வாழ்வில் நம்முடைய நாவை எவ்வாறு அடக்கி கொள்ள போகின்றோம்? அதற்குன்னு வாயில பூட்டெல்லாம் போடலாம் வேண்டாம். நம்முடைய ஜெப வாழ்வே நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்வை கொண்டு வருகின்றன. நாம் எவ்வாறு கடவுளோடு உடனிருக்கின்றோமோ, நாம் எவ்வாறு கடவுளோடு நம்முடைய உறவை பற்றி கொள்கின்றோமோ, நாம் எவ்வாறு கடவுளோடு அதிகமான நேரத்தை செலவிடுகின்றோமோ, நம்முடைய நாவானது கட்டுக்குள்ளாகின்றது. நம்முடைய நாவானது ஆண்டவருடைய வார்த்தையை பிரதிபலிப்பதாக, ஆண்டவருடைய அன்பை ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து கொள்வதாக இருக்கின்றது.
பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா நிறைய ரூல்ஸ் இருக்குது. இந்த ரூல்ஸை கட்டுப்படுங்க, இந்த ரூல்ஸ், இந்த ரூல்ஸ், இந்த ரூல்ஸ் அப்படின்ட்டு. உடனே தான் மோசே என்ன பண்றாரு, பத்து கட்டளைகளை கொடுக்குறாரு. நீங்க இவ்வளவு ரூல்ஸை ஃபாலோ பண்றது ரொம்ப கடினம், எனவே இந்த பத்து கட்டளைகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. இயேசு பார்த்தாரு, நீங்க இந்த பத்து கட்டளைகள் கூட வேண்டாம், ரெண்டு கட்டளைகள் போதும் அப்படின்னு. அடுத்த கடைசி அவரே யோசித்துட்டாரு, இனி இந்த ரெண்டு கட்டளை கூட வேண்டாம், ஒரே கட்டளை, அதாவது அன்பு கட்டளை என்று. நாம் எப்போது அடுத்தவரிடம் நம்முடைய அன்பை பகிர்கின்றோமோ, நாம் அடுத்தவரிடம் இருந்து எப்போது அன்பை பெற்றுக்கொள்கின்றோமோ, அப்பொழுது நம்முடைய நாவானது அடக்கப்படுகின்றது. நாம் எப்போது நம்முடைய அன்பை ஒருவர் மற்றவரிடம் பகிர்ந்து வாழ்கின்றோமோ, அப்போது நம்முடைய நாவு சிறப்பாக அடக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய நாவால் கெட்ட பேச்சுகளோ, நம்முடைய நாவால் அடுத்தவரை புண்படுத்துகின்ற பேச்சுகளோ, நம்முடைய நாவால் ஒருத்தருடைய தரத்தை குறைக்கின்ற பேச்சுகளோ, நம்முடைய நாவால் ஒருத்தரை தரம் தாழ்த்துகின்ற பேச்சுகளோ நம்ம வாயில் இருந்து வருவாமல் இருக்கின்றது. எனவேதான் இப்பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம். நம்முடைய நாவையும் நம்முடைய எண்ணங்களையும் கட்டுக்குள் கொண்டவர்களாகவும், இறைவன் இயேசுவை போன்று அன்பை பகிர்ந்து கொள்கின்றவர்களாகவும், ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒருவரிடம் மற்றவரிடம் பகிர்ந்து கொள்கின்றவர்களாகவும், ஆண்டவருடைய அன்பை முழுமையாக பெற்று நாமும் அன்போடு வாழ இப்பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம்.